بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நேயர்களே, அநியாயக்காரர்களின் இறுதி முடிவு எவ்வளவு மோசமாக தண்டனைக்குரியதாக அமைகிறது என்ற அந்த விடயத்தை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அநீதி இழைக்கப்பட்டவர்களின் துஆவை பயந்து கொள்ளுங்கள், அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை, நேரடியாக அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்ன வார்த்தையின் தத்துவத்தை, யதார்த்தத்தை நாங்கள் இந்த சம்பவங்களினூடாக புரிந்து வருகிறோம். அதனுடைய தொடரிலேதான் ஒரு அநியாயக்காரனான நம்ரூதுடைய சரித்திரத்தை பற்றி பார்த்து வந்தோம். நம்ரூதுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பல விவாதங்கள், முரண்பாடுகள் ஏற்பட்டு அதனுடைய இறுதி கட்டமாக அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அநியாயம் செய்ய தீர்மானித்தார்கள். அதனை அல்லாஹு தஆலா சூரத்துல் அன்பியாவில் பின்வருமாறு சொல்கிறான். காலு ஹர்ரிகூஹு, சொன்னார்கள் இவரை எரித்து விடுங்கள் என்றார்கள். வன்சுரு ஆலிஹத்தக்கும் இன் குன்தும் ஃபாயிலீன், நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய தெய்வங்களிடம் உதவி தேடுங்கள் என்றார்கள். குல்னா, அல்லாஹ் சொல்லுகிறான், நாங்கள் சொன்னோம், யா நாரு கூனி பர்தம் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ குளிராகவும் இப்ராஹிம் மீது சாந்தமாகவும் ஆகிவிடு. மற்றுமோரிடத்தில் அல்லாஹ் சொல்லும்போது காலுபுனு லஹு புன்யானன் ஃபஅல்கூஹு ஃபில் ஜஹீம், அந்த மக்கள் சொன்னார்கள், இவரை நெருப்பில் வீசுவதற்காக ஒரு கட்டமைப்பை கட்டுங்கள், பிறகு அந்த நெருப்பிலே இவரை எரிந்து விடுங்கள். ஃபஅராது பிஹி கைதன், ஹதரத் இப்ராஹிமுக்கு ஒரு சூழ்ச்சியை அவர்கள் செய்ய திட்டமிட்டார்கள். நாங்கள் அவர்களுடைய சூழ்ச்சியை தவிடுபொடியாக்கி அவர்களை கீழ்மட்டத்துக்கு ஃபஜஅல்நாஹுமுல் அஸ்ஃபலீன் என்று சொல்கிறார். இந்த ஆயத்துகளிலிருந்து அவர்கள் விவாதத்திலிருந்து வேறொரு திசைக்கு திரும்பியதை பார்க்கலாம். அவர்கள் விவாதத்தை முடித்து கொண்டு என்றால் விவாதத்தில் அவர்கள் தோல்வியடைகிறார்கள். அவர்களுக்கு வேறு ஆதாரம் காட்ட ஒன்றுமே இருக்கவில்லை.
வேறு சந்தேகமும் அவர்களுக்கு இல்லை. அதனால் அதை விட்டுவிட்டு அவர்களுடைய பலத்தை உண்மையின் மீது அவர்கள் செலுத்த நினைத்தார்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய ஹக்கின் மீது தங்களுடைய பலத்தை காண்பிக்க நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவர்களும் ஈற்றில் மிக மோசமான இடத்துக்கு போய் சேர்ந்திருப்பதையே வரலாறு எங்களுக்கு சொல்லுகிறது. அதனால் அவர்கள் அவர்களுடைய உள்ளங்கள் திரையிடப்பட்டவர்களாக, காதுகள் செவிடானவர்களை போன்று மிக மோசமான ஒரு செயலை செய்வதற்கு அந்த மக்கள் முயற்சி செய்தார்கள். அந்த செயல்தான் அவர்கள் முடிந்த சகல வழிகளிலும் விறகு சேர்த்தினார்கள். அந்த விறகு சேர்ப்பதற்கே மிக நீண்ட ஒரு காலத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது என்றால், அவர்களில் ஒரு பெண்ணுக்கு நோய் ஏற்பட்டால் அவள் நேர்ச்சை செய்வாளாம், இந்த நோயிலிருந்து எனக்கு குணம் கிடைத்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எரிக்கும் அந்த நெருப்புக்கு நான் விறகு கொண்டு போவேன் என்று நேர்ச்சை செய்வாளாம். இப்படியாக விறகு சேர்த்தினார்கள். பிறகு ஒரு பாரிய கிடங்கை அவர்கள் தோண்டி அதிலே இந்த விறகுகளை வைத்து நெருப்பு மூட்டினார்கள். அந்த நெருப்பு கொழுந்து விட்டெரிய ஆரம்பிக்க அதனுடைய தீப்பொறிகள் எல்லாம் வானை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. அது போன்ற ஒரு காட்சியை பார்ப்பது சிரமம். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உஞ்சில் போன்ற ஒரு தட்டை செய்து அதை விசேடமாக ஒருவன் தயாரித்தான். அவனுடைய பேரு ஹைசின் என்று சொல்லப்படுகிறது. இவன்தான் உலகத்தில் முதல் முதலாக இது போன்ற ஒரு உஞ்சிலை செய்தவன். அல்லாஹு தஆலா அவனை அப்படியே பூமிக்குள் புதைத்தான். கியாம நாள் வரைக்கும் அவன் பூமிக்குள்ளே புதைந்து கொண்டே இருக்கிறான் என்று தப்சீருடைய உலமாக்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கைகள் கழுத்தோடு சேர்த்து கட்டப்பட்ட நிலையில் அந்த தட்டிலே அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பிறகு நெருப்பிலே அவர்கள் எரியப்படுகிறார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாவித்த வார்த்தை ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பொறுப்புதாரி. இதை பற்றி ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக இமாம் புகாரியும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பில் போடப்படும் போது சொன்ன வார்த்தைகள். அதே வார்த்தைகளை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நெருக்கடியான ஒரு யுத்தமான அகலி போரில், ஹந்தக் யுத்தத்தில் மக்களெல்லாம் உங்களை அழிப்பதற்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்ட போது ஓதினார்கள். இன்னன்னாச கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா, மக்கள் உங்களை அழிப்பதற்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள், ஆகவே அவர்களை அதை நீங்கள் பயப்படுங்கள் என்று சொன்னபோது அவர்களுக்கு அது ஈமானை அதிகரித்தது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று அவர்கள் சொன்னார்கள். இதனால் அல்லாஹ்வுடைய நிஅமத்தை கொண்டு, அல்லாஹ்வுடைய சிறப்பை கொண்டு அந்த நிலைமையிலிருந்து அவர்கள் மீண்டு விட்டார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு கெடுதியும் ஏற்படவில்லை என்று குர்ஆன் சொல்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய ஒரு ரிவாயத் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை போடுவதற்காக எல்லா விறகுகளும் ஒன்று சேர்க்கப்பட்டு அவர்கள் நெருப்பிலே போடப்படும் போது மழை பொழிய வைக்க பொறுப்பான மலக்கு சொல்லுகிறார், மழை பெய்யும்படி எப்போது எனக்கு உத்தரவிடப்படுமோ நான் அனுப்ப தயாராக இருக்கிறேன் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய உத்தரவு அதைவிட வேகமாக இருந்தது. அல்லாஹ் நெருப்புக்கே சொல்லிவிட்டான், கூனி பர்தம் வசலாம், நீ குளிராகவும் சாந்தமாகவும் ஆகிவிடு. அந்நேரத்தில் பூமியிலுள்ள எல்லா நெருப்புகளும் அணைந்து விட்டதாக இமாம் இப்னு அபி ஹாத்திம் ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ரிவாயத்தை பதிவு செய்கிறார்கள். இமாம் ஷவுகானி ஃபத்துஹுல் கதீர் என்ற நூலில் இதனை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இதே போன்று அல்லாமா ஃபிரியாபி, இப்னு ஜரீர் போன்றவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களுடைய மற்றொரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். சொல்கிறார்கள், பர்தன் என்ற வார்த்தையை துயர்ந்து சலாமன் சாந்தமாகவும் இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்லவில்லை என்றால் அதில் அந்த நெருப்பில் இருந்த குளிர்ச்சியினாலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மரணித்திருப்பார்கள் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். மேலும் இப்னு ஜரீர் தபரியில் ஹதரத் கஅப் வாயிலாக பதியப்பட்டுள்ள மற்றொரு செய்தியில் அவ்வளவு பெரிய நெருப்பினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கயிறுகள் பத்தினதை தவிர வேறு எதுவுமே பத்தவில்லை என்று பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் மின்ஹால் இப்னு அம்ரின் வாயிலாக அல்லாமா இப்னு ஜரீர் பதிவு செய்யும் போது ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே போடப்படுகிறார்கள். அதிலே ஒன்றோ 50 நாட்கள் அல்லது 40 நாட்கள் இருந்தார்கள். சொல்லுகிறார்கள், நான் வாழ்ந்த எனது வாழ்நாளிலே அந்த நெருப்புக்குள்ளே இருந்த நாட்களை போன்று ரம்யமாக சந்தோஷமாக இருந்த வேறு நாள் இல்லை. எனது முழு வாழ்நாளும் அதுக்குள்ளே கழிந்திருக்க கூடாதான்னு நான் கருதினேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார். அல்லாமா லஹாக் சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடன் ஹதரத் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். அவர்கள் நெற்றியிலிருந்து வியர்வையை தொடர்த்தி கொண்டிருந்தார்கள்.
அதனால் அந்த எதுவுமே அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படவில்லை. இதுவும் அல் பிதாயா வன் நிஹாயாவிலே பதியப்படுகிறது. அல்லாமா சுத்தி சொல்லும்போது நிழலுக்கு பொறுப்பான மலக்கும் ஹதரத் இப்ராஹிமுடன் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு கிடங்குக்கு பக்கத்தில் போனபோது அவர்களை சுற்றி நெருப்பு இருக்கிறது. அவர்கள் ஒரு பச்சையான தோட்டத்திலே இருப்பது போன்றிருந்தது. மக்கள் அவர்களை சூழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களால் அவரிடத்தில் போக முடியாது, அவருக்கு மக்களிடம் வரவும் முடியாது. அப்படியான ஒரு காட்சியை அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கும் செய்தி அல் பிதாயா வன் நிஹாயாவில் இப்னு கசீர் சுட்டி காட்டுகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்புக்குள் இருக்கும் அரிய காட்சியை பார்த்து அவருடைய தகப்பன் சொன்ன வார்த்தை தான் அவர் பேசிய வார்த்தைகளிலே அழகானது என்று சொல்கிறார்கள். என்ன தெரியுமா அவர் சொன்னார்? நிஅமர் ரப்பு ரப்புக யா இப்ராஹிம், இப்ராஹிமே ரப்புகளில் சிறந்த ரப்பு உம்முடைய ரப்பு தான் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல்லியை கொன்று விடுங்கள், ஏனென்றால் அது இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நெருப்பு இன்னும் பற்றுவதற்காக ஊதக்கூடியதாக இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பல்லியை கண்டால் கொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது சஹீஹான ஒரு ரிவாயத், முஸ்னத் அஹ்மதிலே பதியப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த நெருப்புடைய நிகழ்ச்சிக்கு பிறகு நம்ரூதுடன் ஏற்கனவே விவாதம் நடந்தது மக்களுடன், இப்பொழுது லாலிமான அநியாயக்காரனுடன் ஒரு நேரடி விவாதம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏற்படுகிறது. அந்த விவாதத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.